Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேமிக்கிறது அப்படின்றது ten thousand salary budget planning தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் ஏன் மோஸ்ட்டாக வந்து பத்தாயிரம் ரூபாய் பண் இப்போ பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு ஒரு ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னு போடல அப்படின்னா நிறையா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வாங்க வரும். ஏன்னா இந்த காலத்தில் யாராச்சும் பத்தாயிரம் ரூபாய் வாங்குவாங்களா, இல்லை அந்த மாதிரி யாராச்சும் பட்ஜெட் போடுவாங்களா, இந்த மாதிரி நெகட்டிவாக மைண்ட் செட் கொண்டு போகாதீங்கன்னு நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதுக்காக தான் நான் போடாமல் இருந்தேன். ஏன்னா நான் ஃபேமிலி பட்ஜெட் டென் தௌசண்ட் சொன்னதுக்கே அப்போவே நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க, டென் தௌசண்ட் யாராச்சும் பட்ஜெட் வச்சு போடுவாங்களா அப்படின்னு. அதுக்காக இத்தனை நாள் போடலை. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் salary budget வச்சு போடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி குடும்பம் நடத்துறவங்க கூட கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க எப்படி நடத்தலாம், அவங்க எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பத்தாயிரம் ரூபாய் salary வாங்குறவங்க நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இல்லை சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து அதிகமாக பணத்தை மிச்சம் படுத்த முடியும். இன்னும் நான் போட்ட பட்ஜெட்டை விட நல்லாவே உங்களால் சேமிக்க முடியும், சாப்பிட முடியும். இப்போ பத்தாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இருக்கோம் அப்படின்னா வாடகையும் இருக்குது, மற்ற செலவெல்லாம் பார்க்கணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னும் போது நம்ம ஒரு சில விஷயத்த கம்மி பண்ணாதான் மற்ற விஷயத்தெல்லாம் நம்மளால தாராளமாக பண்ண முடியும், சேமிப்பும் செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வருமானத்தை ஏற்றிக்கோங்க. இப்போ ஹஸ்பண்ட் மட்டும்தான் salary வாங்குறாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் வேலைக்கு போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஈக்குவலான அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா? அதை வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்களும் பார்த்துக்கோங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வருமானம் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம எப்படி பட்ஜெட் போடலாம் நம்ம ஃபேமிலிக்காக அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வீட்டு வாடகை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயில தான் இருக்கணும். ஏன்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது நம்ம வருமானம் அப்படின்னும் போது மூவாயிரம் ரூபாய் தான் வாடகை இருக்கணும். இந்த லைன் வீடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வீட்டில் நீங்கள் இருந்துக்கலாம். இல்லை சிங்கிள் ரூம் இருக்கும், சி காமன் பாத்ரூம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வீடாக நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வாடகை வீடு அப்படின்னா வில்லேஜ் சைட்லாம் லைன் வீடு நிறைய கிடைக்கும். ஆனால் இப்போ அதையும் இடிச்சிட்டு வந்து பெரிய பெரிய வீடு தான் கட்டியிருக்காங்க. அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வாடகை தான் விடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் ரூம் இருக்கும் இல்லையா, அந்த வீடெல்லாம் கூட இருக்கு, அதெல்லாம் கூட மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரி வீட்டில் கூட நம்ம சூஸ் பண்ணி இருந்துக்கலாம். நான் இங்கே ஃபர்ஸ்ட் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ரூம் தான், பாத்ரூம் பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம், அந்த மாதிரி லைன் வீட்டு அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. ஒரு வாடகை வீட்டில் மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம இருந்துக்கலாம். வில்லேஜ் சைட்லாம் நிறைய வாடகை வீடு கிடைக்கும், ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கே தாராளமாக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி வீடாக கூட சூஸ் பண்ணிக்கலாம். நான் நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தெரிஞ்சவங்க வீடு, இத்தனைக்கும் தெரிஞ்சவங்க வீடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் இருந்தப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மளிகை சாமான் வந்து எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஏன்னா மளிகை சாமான் பொறுத்த வரையும் இப்போ வரையும் கூட நான் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டேன். எப்பயாச்சும் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக போச்சு அப்படின்னா வாங்கிப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு மளிகை சாமான் போதுமானதாக இருக்கும். மளிகை சாமான் பொறுத்தவரையும் நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மளிகை சாமானை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கலாம். கிராசரி ஒரு ஐடியாவும் மைண்ட் செட்டும் கிடைக்கும். நீங்கள் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கினாலே போதுமானதாக இருக்கும் கண்டிப்பாக. பாலை பொறுத்தவரையும் நான் சொன்ன மாதிரி வில்லேஜ் சைடு இருந்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கே அரை லிட்டர் பால் தராங்க மாட்டுப்பால். ஏன்னா மோஸ்ட்டாக வந்து வில்லேஜ் சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ நீங்கள் சென்னை சைடு லிட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே இருபது ரூபா இருக்கிறது அங்கே இருபத்தி அஞ்சு ரூபாவா இருக்கலாம், இல்லை முப்பது ரூபாவா இருக்கலாம். அரை லிட்டர் சொல்கிறேன்னா. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாட்டுப்பால் இல்லை எங்கள் சைடு அப்படின்னும் போது இருபத்தி மூணு ரூபாய் ஆவின் பால் பாக்கெட் இருக்கு இல்லையா, அது வாங்கிக்கலாம். ஒரு முப்பது நாளுக்கு அப்படின்னா கூட அறுநூத்தி தொண்ணூ சிக்ஸ் நைன்டி ருபீஸ் நமக்கு மா பால் வரையும் செலவாகும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளாலையும் பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் ரன் பண்ண முடியும். ஆனால் முப்பது நாளுக்கு இருபத்தி மூணு ரூபாய் பால் பாக்கெட்டே போதுமானதாக இருக்கும் ஆவின் பால் பாக்கெட்டே. மூணு பேர் இருக்க வீட்டில் இது தாராளமாக பத்தும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறி. காய்கறி பொறுத்தவரையும் வீட்டு முன்னாடி இடம் இருக்குது அப்படின்னும் போது வாழை மரமாக இருந்தாலும் சரி, முருங்கை மரமாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் செடி, கருவேப்பிலை செடி, அப்புறம் கீரை வகை, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு வேளை நீங்கள் பால்கனி சைடு இருந்தாலும் சரி, கீழே இருக்கீங்க வாடகைக்கு அப்படின்னா அந்த சைடு போட்டுறாலும் சரி, இந்த மாதிரி நம்மளே போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக செலவு வந்து ரொம்ப கம்மியாகும். நான் அப்போ எவ்வளோ போட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு தான் போட்டிருந்தேன். அப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து வீட்லேயே வந்து இப்பயும் எப்படி வளைச்சி சாப்பிட்டுக்கிறோமோ அப்பயும் வந்து கொஞ்சம் வளைச்சி சாப்பிட்டுப்பேன். அதனால எனக்கு அதிகமாக செலவாகாது. மோஸ்ட்டாக வந்து கூரை கட்டுவாங்க இல்லையா, இப்போ நைட் டைமில் வரீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா அப்படின்னு பகல் டைமில் விற்கிறது பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க சீக்கிரமாக வந்து கொடுத்துடணும்னு நினைப்பாங்க. அது பத்து ரூபா கூட கொடுத்துருவாங்க. இப்போ கீரை வரீங்க, நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் கீரை, முருங்கை முருங்கைக்காய் இதெல்லாம் நிறைய நல்லா இருக்கும். ஆனால் அவங்க நைட் டைம் ட்ராவல் பண்ணுறாங்க, விற்க முடியலன்னும் போது அவங்க சீக்கிரமாக வந்து நமக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்குலாம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நிறைய இப்பயும் நம்ம தாராளமாக ஒரு இது வந்து தாராளமாக சாப்பிட்றது. ஒரு மூணு பேர் இருந்தால் வீட்டில் கண்டிப்பாக தாராளமாக சாப்பிடலாம். ஒரு வாரத்துக்கு இரநூறுபா எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா நாலு வாரத்துக்கு எட்நூறுபா ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ். நான்வெஜ் பொறுத்தவரையும் நான் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இப்பயும் அதே ஆயிரம் ரூபாய் தான். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐநூறுரூபாய்க்கு தான் நான்வெஜ். ஏன்னா ஐநூறுரூபாய்க்குலாம் நான் வந்து பெருசாக ஒன்றும் சாப்பிட்ருக்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு போடுறேன். அதே பட்ஜெட் தான் உங்களுக்கும் போட்டிருக்கேன். ஏன்னா சாப்பிட்ற விஷயத்தில் எப்பவுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதனால காய்கறிக்கு எட்நூறுபா, கறிக்கு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். கறி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மீன் நூறுரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ப்ரா எறா நூறுரூபாய்க்கு வாங்குறது. எக் முட்டை பார்த்தீங்கன்னா பத்து முட்டை எழுபது ரூபா இந்த மாதிரி விற்பாங்க. சிக்கனு, மட்டனு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எப்படி வாங்க முடியுமோ, ஒரு வாரம் நீங்கள் மட்டன் வாங்கிட்டீங்க, அடுத்த வாரம் காசு இருக்காது அப்படின்னும் போது நீங்கள் முட்டை கிரேவி இந்த மாதிரி போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண்ட் பில். கரண்ட் பில்லை பொறுத்தவரையும் அப்பத்துலேருந்து இப்பத்துலேருந்து நான் வந்து ஒரு நானூறுரூபாவை தாண்ட விட்டதே கிடையாது. நீங்கள் மோஸ்ட்டாக வந்து ஒரு மிக்சி இருந்தாலும் இல்லை யாருமே இல்லை, எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டு உட்காருது, இந்த மாதிரி இருந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்டாக மொபைலில் தான் இருப்போம். அதனால நம்ம வெளியே உட்காந்து காத்தோட்டமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. முந்நூறுரூபாவை தாண்டவே விடாதீங்க கரண்ட் பில்லு. இப்போ நான் கூட யூஸ் பண்ணுறேன், மிக்சி யூஸ் பண்ணுவேன், வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவேன், வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவேன்.
அதே மாதிரி டிவி எல்லாமே இருந்தும் எனக்கு வந்து நானூறுரூபா முந்நூறுரூபா தாண்டவே தாண்டாது. நீங்கள் வந்து பழைச வச்சுருந்தீங்க, வோல்டேஜ் அதிகமாகிறத வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகும். இப்போ இருக்கிற நம்ம ட்ரெண்டுக்கு வந்து ஒரு எல்இடி லைட்டாக இருந்தாலும் சரி, பத்து ரூபாய் பல்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு கரண்ட் பில் அதிகமாக வரும். நமக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எல்இடி லைட்டு கரெக்டாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் பில் அதிகமாக ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா உங்கள் கரண்ட் பில் தாண்டறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏசி யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதிகமாக ஆகும். அந்த ஏசியும் வந்து ஒரு லிமிட் இருக்குது. நமக்கு வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏசின்றது வேணாம். நம்ம மோஸ்ட்டாக வெயிலில் வெளியே காத்தோட்டமாக இருக்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷனுக்கு ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். ஏன் நூறுரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, பச்சரிசி, அரிசி வகைகள் எல்லாமே வாங்கிக்கோங்க. துவரம்பருப்பு வாங்கிக்கோங்க. நான் இப்போ தான் வந்து துவரம்பருப்பு வந்து ரேஷனில் வாங்காமல் மளிகை பொருட்களில் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? அப்போல்லாம் வந்து நான் துவரம்பருப்பு, ஆயில் எல்லாமே ரேஷனில் தான் வாங்குவேன். கோதுமை எல்லாமே ரேஷனில் தான் வாங்குவேன். அந்த ரேஷன் பருப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் எல்லாமே அதில் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு மளிகை சாமானில் ரொம்ப பெருசாக வந்து எந்த ஒரு பண பிரச்சனையும் வராது. ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருளும் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாயிலேயே முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த ரேஷனில் கொடுக்குற சல்லடை பண்ணுறீங்க இல்லையா அரிசி, அதில் நொய் அரிசின்னு வரும் இல்லையா, அதை கூட விடாதீங்க. அது கூட உப்புமா இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம செஞ்சுக்கலாம் நமக்கு காசு இல்லாத டைமில். இதை அதெல்லாம் கூட நம்ம சாப்பிட்டுப்போம். அது உப்புமாவில் வந்து ஒரு நாலு காய் போட்டிங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் ரீசார்ஜ். ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா போட்டிருக்கேன். மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் கேபிளை விட மோஸ்ட்டாக வந்து நம்ம ஃபோனில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக ஃபோன் ரீசார்ஜ் வந்து ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். ஒரு ஆள் வீட்டில் இந்த மாதம் போட்டிங்கன்னா அடுத்த ஆள் வந்து அடுத்த மாதம் போட்டுக்கோங்க வீட்டுக்கு, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கேபிள் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இரநூறுபா. ஏ மோஸ்ட்டாக நான் வந்து அப்போ கேபிள் கனெக்ஷன் யூஸ் பண்ணலை, ஏன்னா எங்கள் வீட்டில் டிவியே இருக்காது. அதனால நான் அப்போ வந்து கேபிள் கனெக்ஷன் யூஸ் பண்ணல. நான் டென் தௌசண்ட் பட்ஜெட் போடும்போது கேபிள் கனெக்ஷன் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக மாவு அரைக்கிறதுக்கு ஒரு நூறுரூபா போட்டிருப்பேன். கேபிள் கனெக்ஷன் வந்து உங்களுக்காக ஒரு இரநூறுபா. உங்கள் வீட்டில் யாருமே இல்லைன்னா நீங்கள் கேபிள் கனெக்ஷன் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா ஃபோனில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம டிவி ஒன்றும் பார்க்க போகிறது இல்லை, ஃபோன்லேயே சீரியல் பார்த்துடுறோம், எல்லாமே பார்த்துடுறோம் அப்படின்றதுக்காக நம்ம கேபிள் கனெக்ஷன் காசு மோஸ்ட்டாக மிச்சம் படுத்திக்கலாம். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கிறதால ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கேன். இந்த மாதம் ஒரு நானூறு, அடுத்த மாதத்துக்கு ஒரு நானூறு எடுத்து வச்சிங்கனாலே போதும், எட்நூறுபா ஆகிடும். இப்போ இந்த மாதம் சிலிண்டர் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் சிலிண்டர் வாங்க போறீங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் தோசைக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு, நைட்டுக்கு தோசைக்கும் அதுவே மூணு வேளைக்கும் அதுவே சமைச்சு சாப்பிட்ருவேன். ஏன்னா வந்து திருப்பியும் இன்னொரு குழம்பு வந்து செய்ய மாட்டேன். அப்படி காலையில் நைட்டு யூஸ் பண்ணிட்டேன்னா நைட்டுக்கு சட்னி அரைச்சிப்பேன் பத்து ரூபாய்க்கு வாங்கி. இந்த மாதிரி தான் நான் வந்து கேஸ் மோஸ்ட்டாக மிச்சப்படுத்தியிருக்கேன்.
ஏன்னா கேஸ் கண்டிப்பாக நமக்கு சிலிண்டர் வந்து ஒரு ரெண்டு மாதமாச்சும் வந்தால் தான் நமக்கு குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அதனால நீங்கள் சிலிண்டர் மோஸ்ட்டாக ஒரு ரெண்டு மாதம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா போட்டிருக்கேன். மோஸ்ட்டாக வந்து ஸ்நாக்ஸ் வீட்லேயே ஏதாச்சும் இருந்தால் எடுத்து சாப்பிடுங்க. நான் வந்து ஏன் நூறுரூபா போட்டேன் அப்போ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த நூறுரூபாய்க்கு வந்து என் ஹஸ்பண்டுக்கு பட்டர் பிஸ்கெட்டும் டீ தொட்டு சாப்பிட்ற ஒரு ஹேபிட் இருக்கிறதால அவர் வாங்குவார். அதனால அந்த ஸ்நாக்ஸுக்கு நூறுரூபா போட்டிருந்தேன். நான் எதுவும் வெளியே வந்து ஸ்நாக்ஸ் அவ்வளோவா சாப்பிட்றதில்ல. இப்போ இப்போ தான் வந்து மில்க் பிஸ்கெட் வாங்கி டீயில் சாப்பிட்றது இந்த மாதிரியெல்லாம் இப்போ தான் கொண்டு வந்துக்கிட்டேன். ஏன்னா அப்பா அந்த சுச்சுவேஷனில் எனக்கு வந்து சாப்பிட்ணும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கின்ற மைண்ட் செட்டும் கிடையாது. ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துப்போம். ஏன்னா நாங்கள் நம்ம வில்லேஜ் சைடு இருக்கிறதால யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நமக்கு அவங்க வீட்டில் விளைஞ்சதை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்டது தான். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா போட்டிருக்கேன். மோஸ்ட்டாக பெட்ரோலுக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ட்ரெயின் இல்லை பஸ்ஸு தான் ஃபெசிலிட்டி எடுத்துப்போம். ட்ரெயின் பஸ்ஸு கூட கிடையாது, ட்ரெயின் ஃபெசிலிட்டி தான் மோஸ்ட்டாக எடுத்துப்போம். பெட்ரோலுக்கு ஏன் நான் வந்து ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு நம்ம வில்லேஜில் இருக்கோம் அப்படின்னா போயிட்டு வரத்துக்காச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு போயிட்டு வரத்துக்காச்சும் அந்த மாதம் நமக்கு தேவைப்படலாம். நீங்கள் மோஸ்ட்டாக வந்து பஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கோங்க. பைக்கை வந்து ரேராக எடுங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் பைக் எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ஐநூறுரூபா பெட்ரோலுக்கு போட்டிருக்கேன். மொத்தம் எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூபா ஆகுது. அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்ஸ்பென்சஸ்க்கு ஏதாச்சும் தே செலவு திடீர்னு வருது ஒரு இரநூறுபாக்கு அப்படின்னும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இரநூத்தி பத்து.
கிட்டத்தட்ட நம்ம சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னும் போது நைன் தௌசண்ட் ருபீஸ் வந்து இதுக்கே செலவாயிடுச்சு, வீட்டு செலவுக்கு போயிடுச்சு. மிச்ச பேலன்ஸ் நம்ம கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் சேமிப்பு தான் நம்மளோட முக்கியமான சேமிப்பு. இந்த ஆயிரம் ரூபாய் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளால ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமா தெரியும். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு ஆயிரம் நைன் தௌசண்ட் ருபீஸ் நீங்க தாராளமா உங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னா, ஏன்னா உடம்பு ரொம்ப முக்கியம், ஹெல்த் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னும் போது நம்ம நல்லா சாப்பிடணும். ஒரு நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க தாராளமா செலவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸை வந்து நீங்க தாராளமா சேவிங்ஸா எடுத்து வைக்கலாம். அந்த தௌசண்ட் ருபீஸை நம்ம எடுத்து வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐநூறு ரூபாவை உண்டியல் சேமிப்பாக தான் நீங்க செய்யணும். எதுக்காக உண்டியல் சேமிப்பு நான் செய்ய சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க திடீர்னு ஏதாச்சும் எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை பசங்களுக்கு ஏதோ தேவைப்படுது அப்படின்னும் போது ஒரு ஐநூறுரூபா கண்டிப்பாக நம்ம வீட்டில் உண்டியல் சேவிங்ஸாக இருக்கணும். ஏன்னா ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் போயிட்டா என்ன பண்றது? அதனால உண்டியல் சேவிங்ஸாக ஒரு ஐநூறுரூபா இருக்கணும். ஐநூறுரூபா எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்கு தேவைப்படுது, இல்லை உங்களுக்கே தேவை ஏதோ ஒரு செலவு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த ஐநூறுரூபாவை ஆர்டியில் போட்டுக்கோங்க. ஒரு வருஷம் ஆர்டி தான் போடணும், இந்த அஞ்சு வருஷம் ஆர்டி எல்லாம் போடாதீங்க. ஏன்னா நம்மளோட சேலரியிலேருந்து ஒரு ஐநூறுரூபா எடுத்து வைக்கிறது எதுக்குன்னா, நமக்கு திடீர்னு இப்போ ஏதாவது செலவு வருது அப்படின்னும் போது கூட நம்மளால சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஒன் இயர் ஆர்டி போயிட்டீங்கன்னா six point one percent interest தருவாங்க. ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேர்ந்துருக்கும். பன்னெண்டு மாசம் இரநூத்தி ரெண்டு ரூபாய் வந்து வட்டி கொடுப்பாங்க. மொத்தம் ஆறாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபாய் நமக்கு கிடைக்கும். இப்படி வந்து நீங்க ஆர்டி போடுறது பெனிஃபிட்டா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமக்கு இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, தங்கத்தோட விலை ஏறிட்டு இருக்கு. அப்ப நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்? இந்த ஆர்டிக்கு பதிலாக கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம். gold scheme போட போறேன். இந்த ஐநூறு ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு ஆர்டி போடாம நான் gold scheme போட போறேன். கோல்டு ஸ்கீம்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோல்டு கம்மலோ ரிங்கு பெண்டன்ட் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கணும். எதுக்காக கோல்டில் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்றேன்னா, இப்போ வந்து நீங்கள் இந்த ஐநூறுரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு மாதம் மாதம் gold scheme போட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிக்கிறீங்க. இப்போ திடீர்னு வீட்டில் ஏதோ எமர்ஜென்சி எனக்கு தேவை காசுன்னும் போது உங்கள் நகையை நீங்களே அடமானம் வச்சுக்கலாம் இல்லையா? யாருக்கும் கொடுக்க வேணும், யார்கிட்டயும் போய் காசு கேட்க வேணாம். திருப்பியும் என்ன பண்ணணும், அடமானம் வச்சுட்டு விட்டுறக்கூடாது. இந்த உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, இதுலேருந்து எடுத்தாச்சும் அட்லீஸ்ட் வந்து அதை மீட்டு எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை அடமானமே வைக்காம இந்த உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, இதுல இருந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு காசு எடுத்து செலவு பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மாதம் மாதம் தங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் தங்கம் நீங்கள் வாங்கிடணும். இந்த பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்கணும். அதுக்காக தான் ஆர்டி உங்களுக்கு பண தேவை இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கம்மல், ரிங்கு, பெண்டன்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்புறம் உங்களோட வருமானம் ஏறிட்டே வரும்போது நீங்கள் கோல்டு ஸ்கீமோட ஐநூறுரூபா போடுறது வந்து ஆயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க, சரிங்களா? அது முடி இல்லத்தரசி இருக்கீங்க அப்படின்னா இந்த பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு மளிகை சாமான்லேருந்து எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பால், காய்கறி, கறி, இபி பில்லு, ரேஷனு, ஃபோன் ரீசார்ஜ்லேருந்து கேபிள் கனெக்ஷன், இந்த மாதிரி ஒரு சில இதுலலாம் நம்மளால பணம் மிச்சப்படுத்த முடியாது. ஆனால் இந்த விஷயத்துலலாம் மிச்சப்படுத்த முடியும். உங்களால் சேர்த்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு மிச்சப்படுத்த முடிஞ்சா கூட நீங்கள் மிச்சப்படுத்திக்கோங்க. இந்த சேவிங்ஸையும் நீங்கள் உண்டியல் சேவிங்ஸாக தான் கண்டிப்பாக பண்ணணும். இந்த மிச்சப்படுத்துறீங்க இல்லையா, இந்த காசையும் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணீங்க அப்படின்னா உங்கள் எமர்ஜென்சி பர்பஸ்க்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐநூறை நீங்கள் வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்கு எடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக gold scheme போடுறீங்க இல்லையா, அந்த தங்கத்தை நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாக பல்கான ஒரு தங்கமாக வந்து உங்களுக்கு நிற்கும். அதுக்காக தான் இந்த அமௌண்ட்டும் நீங்கள் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணணும். ஒரு ஐநூறுரூபாவையும் எடுத்து இந்த ஆயிரம் ரூபாயில ஐநூறுரூபாவையும் எடுத்து உண்டியல் சேவிங்ஸாக பண்ணணும். இன்னொரு ஐநூறுரூபாவை gold scheme இல்லைன்னா ஆர்டியா, ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி ஒன்று gold scheme இன்னொன்று ஆர்டி, எதுலையாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க. நான் ஏன் நைன் தௌசண்ட் உங்களுக்கு பட்ஜெட் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட முடியாமல் இந்த சேவிங்ஸை பண்ணக்கூடாது. சாப்பிடணும் தாராளமாக, நல்லா சாப்பிட்டாதான் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். அப்போ நம்ம சேவிங்ஸை வந்து ஈஸியாக பண்ணுவோம். ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சா போதும் மாதம். இப்போ மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க உண்டியல் சேவிங்ஸில் அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. இதுக்கு ஆறாயிரம் ரூபாய் சேமிச்சு அந்த வருஷம் முடியும் போது நீங்கள் போயிட்டு ஒரு தங்க காயின் கூட வாங்கி வச்சுக்கலாம். மொத்தமாக நீங்கள் இதில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் gold scheme போடுறீங்க, இது ஒரு ஆறாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேமிக்கிறீங்க, ஈஸியாக சேமிப்பீங்க. இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் கூட இதில் மிச்சப்படுத்துறீங்க இல்லையா காசு, மளிகை சாமான், பால், கறி, காய்கறி, இதில் ஒரு ஐநூறுரூபா கூட இல்லை அப்படின்னா கூட ஒரு முந்நூறுரூபா மிச்சப்படுத்துறீங்க. இல்லை மாதம் என்னால் ஐம்பது ரூபாய் மிச்சப்படுத்த முடியுது அப்படின்னா கூட போதும். இதில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் ஈஸியாக சேமிப்பீங்க. நான் வந்து அப்போ ஃபேமிலி பட்ஜெட் பத்தாயிரம் ரூபாய் போட்டது எதுக்கு அப்படின்னா இந்த பத்தாயிரம் ரூபாவே நான் வந்து ஃபுல்லாகவே வந்து பட்ஜெட்டுக்காக மட்டும்தான் போடுவேன். இந்த பத்தாயிரம் ரூபாயில ஒரு சேவிங்ஸும் பண்ண மாட்டேன். இந்த மிச் இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்கேன், இந்த மளிகை பொருளை, பாலில், காய்கறியில மிச்சம் ஆகுறது இல்லையா, அந்த அமௌண்ட்டை அப்படியே சும்மா எது ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி தான் உண்டியல்ல சேமிப்பேன். இன்னொன்று ஏலச்சீட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அந்த சிட்டுல நமக்கு தள்ளு போகிற மிச்ச காசு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு விழும் இல்லையா? அதில் வீட்டு செலவுக்கு தேவைன்னா அந்த காசையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து அந்த உண்டியலில் போடுவேன். அப்படிதான் எனக்கு அந்த பதினாறாயிரம் ரூபாய் உண்டியல் சேமிப்பாக சேர்ந்துச்சு. நீங்கள் எப்படி உண்டியல் சேவிங்ஸாக பதினாறாயிரம் ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்ட்டு மைதிலி சாய் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஏலச்சீட்டில் ஏலம் தள்ளி போகும் இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் இந்த மாதிரி காய் கறி இல்லை மிச்சம் ஆகுது இல்லையா ஒரு இரநூறு அந்த மாதிரி அமௌண்ட்டை மட்டும்தான் போட்டேன். அதுவே எனக்கு ஏலம் தள்ளி போகிறது அப்படின்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கூட தள்ளி போகும். தள்ளி போகும்போது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நான் எடுத்துப்பேன், ஆயிரம் ரூபாய் நான் அந்த மாதிரி தான் சேமித்தேன். பதினாயிரம் ரூபாய் உண்டியல் சேமிப்பேன். நீங்கள் வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணி சாப்பிடுங்க. மிச்சம் ஆயிரம் ரூபாவை ஐநூறுரூபா உண்டியல் சேமிப்பாவும் இன்னொரு ஐநூறுரூபாவை ஒன்று ஆர்டி போடுங்க, இல்லை gold scheme போடுங்க. மோஸ்ட்டாக உங்களுக்கு எந்த செலவும் இல்லை அப்படின்னும் போது ஆர்டி போடாதீங்க, கோல்டு ஸ்கீமாக போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருஷத்துலேயே நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களால் ஈஸியாக சேமிக்க முடியும். பசங்க இருக்காங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு பள்ளியில் வந்து படிக்க வைங்க. அங்கேயும் நல்லா தான் கோச்சிங் இருக்கும். ஒரு மாதிரி நீங்கள் சேமிச்சு பாருங்க. இந்த மாதிரி உங்களை பேன் போட்டுக்கோங்க. வீட்டு வாடகை இப்போ எங்கம்மா மூவாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா நம்ம சேலரி வந்து டென் தௌசண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம மூவாயிரம் ரூபாய் வீட்டை தான் பார்த்தாகணும். அந்த மாதிரி வீடாக நீங்கள் பார்த்து வந்து வாடகைக்கு போகலாம். அப்படி உங்களுக்கு வாடகை இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறத வந்து மூவாயிரம் ரூபாய் சேமிப்பாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்பாக எடுத்து வச்சுட்டு கூட வாடகையை இல்லாமல் மற்ற செலவெல்லாம் நீங்கள் தாராளமாக கூட சாப்பிட்ற விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. தாராளமாக செலவு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் காசுலேருந்து பத்தாயிரம் ரூபாய் சேலரியிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சா கூட போதும். ஆனால் வாடகை இருக்கும்போது நம்ம மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக மற்ற விஷயம்லாம் நம்ம தாராளமாக செலவு பண்ணிட்டு சேமிப்பை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னும் போது நம்மளோட சேவிங்ஸும் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே தெரியும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் சேவிங்ஸ் கம்மி அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பத்தாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் சேவிங்ஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? அந் இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்க, பத்தாயிரம் ரூபாய் சேலரியில் பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னா சும்மா கிடையாது ஒரு வருஷத்துக்கு. இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட வருமானம் வந்து அதிகமாகும் போது சேவிங்ஸையும் அதிகப்படுத்திக்கோங்க. பத்தாயிரம் ரூபாய் வருமானத்தில் நம்ம இந்த சேவிங்ஸை தாராளமாக பண்ணலாம். நீங்கள் இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இந்த மாதிரி பட்ஜெட்டை வந்து போடுறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதுக்கான தனித்தனியாக பணத்தை ஒதுக்கிட்டு எடுத்து வச்சு அதுக்குள்ளே செலவு பண்ணிக்கோங்க. மோஸ்ட்டாக கறியாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, வீட்டில் மோஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. காய்கறி வீட்டில் வந்து இரநூறுபாக்கு ஒரு வாரத்துக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டால் கூட இரநூறுபாக்கு தான் காய் போடுவேன். கறிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான் போடுவேன். நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கரண்ட் பில்லை ஏற்றாதீங்க, அதே ஐநூறுரூபாக்குள்ளேயே வச்சுக்கோங்க. கரண்ட் பில்லை அதிகப்படுத்தாதீங்க. உங்களுக்கு யாராச்சும் சஜஷன்ஸ் இருந்தால் கூட மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறவங்களுக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் நீங்கள் கொடுக்கலாம். இதனால் அவங்களும் படிச்சுக்கிட்டு அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சுப்பாங்க, நம்ம இப்படியும் சேமிக்கலாம், இந்த ஐடியாவும் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.